தாம்பரம் காவல் ஆணையரகத்தின் குன்றத்தூர் அடுத்த திருமுடிவாக்கம் பழந்தண்டலம் ஊராட்சியில் திமுக மத்திய ஒன்றிய செயலாளரும், திருமுடிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருமான ஏ. மணி தலைமையில் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கு. செல்வப்பெருந்தகை, தாம்பரம் மாநகர காவல் ஆணையாளர் அபின் தினேஷ் மோதக், போக்குவரத்து ஆணையர் ராஜேஸ்வரி, மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன், மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் படப்பை மனோகரன் ஆகியோர் முன்னிலையில். சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா. மோ. அன்பரசன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். உடன் குன்றத்தூர் ஒன்றியக்குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன், மாவட்ட கவுன்சிலர் ஹரி, ஒன்றிய கவுன்சிலர் லட்சாவதி கருணாகரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் பழந்தண்டலம் கோதைநாயகி வரதன், துணைத் தலைவர் தியாகராஜன், திருமுடிவாக்கம் துணைத் தலைவர் வைத்திலிங்கம், நந்தம்பாக்கம் தலைவர் முத்துராமன், நடுவீரப்பட்டு சுப்பிரமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அனைவரையும் துணை ஆணையர் சுந்தரம், ஆய்வாளர் முத்துக்குமார், உதவி ஆய்வாளர் செந்தில் ஆகியோர் வரவேற்றனர்.